ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்பொழுது சென்னை மாநிலக் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் தொழுவூர் வேலாயுத முதலியார். தேன்மலை என பாமலை பொழியும் வள்ளலாரின் கவித்திறம் பற்றி அவர் கேள்விப்பட்டார். முறையான கல்வி கற்காமல் இலக்கணம் அறியாமல் எப்படி ஒருவர் பாக்கள் புனைய இயலும் என்ற ஐயப்பாடு அவருக்கு உண்டானது. ராமலிங்கரை சோதித்தறிய வேண்டும் என்று முற்பட்ட அவர் தாமே நூறு பாடல்களை எழுதி எடுத்துப்போய் ராமலிங்கரிடம் காண்பித்தார். ஐயா, இந்த சுவடிகள் எம் மூதாதையர் விட்டு சென்றவை, சங்ககால பாடல்கள் இவை. தாங்கள் இவற்றை பார்வையிட்டு கருத்து தெரிவிக்க வேண்டும் என்றார். அவ்வேடுகளை பார்வையிட்ட வள்ளலார் பிழைகள் மலிந்த இப்பாடல்கள் சங்கப்பாடல்கள் அல்ல என்று மறுத்தார். வேலாயுதனார் வள்ளலாரின் காலடியில் விழுந்து, ஐயனே, உம்மை சோதிக்க எண்ணி அடியவன் செய்த மடத்தனம், இதனை மன்னித்தருளுங்கள் என வேண்டினார். காலடியில் விழுந்து கிடந்த தமிழறிஞரை எழுப்பினார் வள்ளலார். அப்பா, நீ வேற்றார் அல்ல, சேருமிடம் அறிந்தே வந்து சேர்ந்திருக்கிறாய் என்று அவரை அரவணைத்துக் கொண்டார் வள்ளலார். அது முதல் வள்ளலாரின் தலைமைச் சீடராய் திகழ்ந்த தொழுவூர் வேலாயுதனார் வள்ளலார் பாடிய அருட்பாக்கள் அனைத்தையும் தொகுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் அவற்றை திரு அருட்பா என்று பெயரிட்டு முதல் இரண்டு மூன்று நான்கு திருமுறைகள் என தொகுத்து வெளியிட்டார். ராமலிங்கரை திருவருட்பிரகாச வள்ளலார் என்று குறிப்பிட்டதும் அவர் அருட்பாக்களுக்கு திருவருட்பா என்று பெயரிட்டதும் திருமுறை என தொகுத்திருந்ததும் அந்நாளில் தமிழகத்தில் புகழ்பெற்றிருந்த சைவ தமிழ் பெரியார் யாழ்பாணம் ஆறுமுக நாவலர் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. இது அருட்பா அல்ல மருட்பா என்று நிறுவ முயற்சி மேற்கொண்டு அருட்பா மறுப்பு என்ற நூலையும் எழுதி வெளியிட்ட அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் கடலூர் மஞ்சக்குப்பம் நீதிமன்றத்தில் வள்ளலாருக்கு எதிராக வழக்கும் தொடுத்தார். வழக்கில் அவர் கூறியிருந்த குற்றச்சாட்டு பின்வருமாறு: ராமலிங்கர் என்பவர் கடவுள் இல்லை என்கிறார், ஆலயங்களை அவமதிக்கிறார், இவருடைய செயல்கள் மத உணர்வு கொண்டவர்களின் மனதை புண்படுத்துவதாக இருக்கிறது. திருவருட்பா என்ற தலைப்பு இவர் நூலுக்கு வழங்கப்பட்டிருப்பதும் கண்டிக்கத்தக்கது. வழக்கு விசாரணைக்கு வந்தது. அடிகளாரின் அன்பர்கள் பலரும் மஞ்சக்குப்பம் நீதிமன்ற வாசலில் திரளாக கூடியிருந்தனர். நீதிமன்ற அலுவலர்கள், வழக்கறிஞர்களும் கூடியிருந்தனர். அடுத்து வழக்கினை தொடுத்த வாதி யாழ்ப்பாண ஆறுமுக நாவலரும் வந்திருந்தார்.
நீதிமன்ற ஊழியர் ராமலிங்கம் என்று அழைத்ததும் வள்ளலார் நீதிமன்ற வாயிலில் காலடி பதித்தார். அவர் உள்ளே நுழையும் போது ஒரு தெய்வமே மனித வடிவில் வந்தது போல் இருந்தது. நீதிமன்றமே எழுந்து நின்று மரியாதை செய்தது. ஆறுமுக நாவலரும் தம்மை அறியாமலேயே எழுந்து நின்றார். வள்ளலாரை நோக்கி சிரம் தாழ்த்தி இருகரம் கூப்பி வணங்கி நின்றார். நீதிபதியும் மன்றத்தில் கூடியிருந்த ஏனையோரும் இக்காட்சியை கவனிக்கத் தவறவில்லை. வழக்கு தொடுத்த ஆறுமுகம் அவர்களே, நீங்களோ வாதி, பிரதிவாதியைக் கண்டதும் ஏன் எழுந்து நின்றீர் என நீதிபதி கேட்டார். அது என்னை அறியாமல் நடந்துவிட்டது என்றார் நாவலர். வணங்கியதும் அப்படித்தானோ நீதிபதி கேட்டார். நாவலர் மௌனமாக தலைகுனிந்தார். நீதிபதி இவ்வாறு தீர்ப்பு கூறினார். ராமலிங்கர் கடவுள் விரோத போக்கு கொண்டவர் என்பது வழக்கு. ஆனால் அவரிடம் கடவுட்தன்மை இருக்க கொண்டுதானே வாதியும் எழுந்து வணங்கி அவருக்கு மரியாதை செய்தது. வாதியினுடைய இந்த செயலே அவர் தொடுத்த வழக்கை நான் தள்ளுபடி செய்ய போதுமான காரணமாக அமைந்துள்ளது. இவ்வாறு நீதிபதி கூறி ஆறுமுக நாவலர் திருவருட்பிரகாச வள்ளலார் மேல் தொடுத்த வழக்கினை தள்ளுபடி செய்தும் வழக்கிற்கான செலவுத் தொகையை வள்ளலாருக்கு வழங்கி மன்னிப்பு கோருமாறும் தீர்ப்பினை அளித்தார்.